The Lord. தானியேல் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே ராஜ குலத்தார்களிலும் துறை மக்களிலும் யாதொரு மாசு இல்லாதவர்களும் அழகானவர்களும் சகல ஞானத்திலும் தேறினவர்களும் அறிவில் சிறந்தவர்களும் கல்வியில் நிபுணரும் ராஜாவின் அரண்மனையிலே சேவிக்க திறமையுள்ளவருமாகிய சில வாலிபரை கொண்டு வரவும் சொல்லி ராஜா வந்து கட்டளையிடுறாரு. என்ன காரியம்னா, யாதொரு மாசும் இல்லாதவர்கள், அழகானவர்கள், ஞானத்தில் தேர்ந்தவங்க, சிறந்தவங்க, கல்வியில் நிபுணர், இப்படி பலவிதமானவங்களை வந்து கூப்பிடுறாரு. ஏன்னா ராஜா அரண்மனையில் சேவிக்கிறதுக்கு. ஆனால் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், ராஜாதி ராஜாவோட அரண்மனையில் பணியாளர்களாக சேவிக்க உல உலக ராஜாவே இவ்வளோ குவாலிட்டி பார்க்குறாரு, அப்படி தானே? ஆனால் சர்வத்தையும் சிருஷ்டித்த தேவன் எவ்வளோ குவாலிட்டி பார்ப்பார். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரா, தகுதி இல்லாதவர்களை தகுதிப்படுத்துகிறார், அப்படி தானே? ஆனால் உலக ராஜா வந்து இவ்வளோ டேலண்ட் இருக்கணும், இப்படிலாம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்குற பிள்ளைங்களை வந்து உடம்பு சரியில்லை, அவளுக்கு வந்து வியாதியாக இருந்துச்சு, ஸோ நான் வந்து அவளை ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்குறேன், அந்த நேரத்தில் சொல்லக்கூடாது. அந்த பிள்ளைங்க வந்து நல்லா இருக்கும்போதே நீங்கள் சொல்லலாம்ல, ஏன்? அதை தான் ஆண்டவர் கேட்குறாரு. அவன் சாதாரண உலகத்தில் உள்ள ராஜா, அவனே இவ்வளோ குவாலிட்டி எதிர்பார்க்குறான். ஆனால் அந்த பிள்ளைக்கு படிப்பு வரல, அந்த பிள்ளைக்கு வந்து எதுவுமே செய்ய வராது, இப்போ உலக வழக்கம் எதுவுமே வராது, உயிர் போகிற நிலமையில இருந்தா, ஸோ நான் வந்து ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்குறேன். எப்படி நம்ம கொடுக்கோமா, இல்லை நல்ல பிள்ளைங்களாவே எடுத்து ஆண்டவரே நான் வந்து எனக்கு பிறக்கிற பிள்ளைய நான் வந்து ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்கிறீங்களா அண்ணால போல். ஆனால் நீங்கள் என்கிட்ட கேட்கலாம், உங்கள் அம்மா உங்களுக்கு இப்படி இருந்து தான் கொடுத்தாங்களா நீங்கள் கேட்கலாம். ஆனால் எங்கள் அம்மா வந்து எப்படின்னா, ஃபஸ்ட்டு அவங்க அவங்க கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க ஒரு பொருத்தனை எடுத்திருந்தாங்க. எனக்கு ஒரு அண்ணன், நான் ஒரு பொண்ணு. எனக்கு பிறக்கிற ரெண்டு பிள்ளைங்களையும் நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, உமக்கு தான் நான் கொடுப்பேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து என்கிட்ட சொன்ன ஒரே ஒரு காரியம், நல்ல பிள்ளைகளா இருக்கும்போதே நம்ம கொடுக்கணுங்கிற இதெல்லாம் நான் கொடுத்தேன் சொல்லுவாங்க. எல்லாருமே ஊழியத்துக்கு அர்ப்பணிக்கணும்னு நான் சொல்லலை. நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, அந்த பிள்ளைகளுக்கு ஜீவன் போகிற நேரத்தில் அப்படின்னு நம்ம பண்ணுறோம்ல. ஆனால் உலகத்தில் உள்ள ராஜாவே இவ்வளோ இதை எதிர்பார்க்குறார். ஆனால் அந்த பிள்ளைங்க நல்ல பிள்ளைகளா இருக்கும்போதே அர்ப்பணிக்கலான்னு சொல்லி ஆண்டவர் ஒரு ஆலோசனையாக உங்களுக்கு சொல்ல சொன்னார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you all.